ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேரேஜ் ப்ரொபோசல் அந்த பிளேயோட கதையை தான் வந்து எஸ்ஏவாக பார்க்க போகிறோம். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேரேஜ் ப்ரொபோசல் பற்றி அந்த எஸ்ஏ பார்த்துல அதுக்கு முன்னாடி ஸ்டோரி வீடியோ பார்த்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. Okay, introduction. A Marriage Proposal is a play written by Anton Chekhov. இந்த இந்த மேரேஜ் ப்ரொபோசல் ப்ளே வந்து எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா Anton Chekhov. The writer has been dig at the Russian landlords. Russian லேண்ட்லார்ட்ஸை பற்றி தலைவன் இறங்கி அலசி ஆராய்ஞ்சது தான் அந்த கதை. They belongs to an olden days. அவங்க வந்து அந்த நிலப்பிரபுகள், ரஷ்ய நிலப்பிரபுகள் வந்து அவங்க வந்து பழைய காலத்துலேருந்து வந்தவங்க. They all full of pride. அவங்க வந்து ரொம்ப பெருமைக்குரியவங்க, ரொம்ப அவங்கள பெருமையாக பீத்திக்கிறவானுங்க. But they are foolish. ஆனால் ரொம்ப முட்டாள்கள். The families of landlords fight. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அந்த ஃபேமிலிக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிடுவாங்க. They fight over small things. அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து சண்டை போட்டுக்கிடுவாங்க. They make much about nothing. ஆனால் ஒரு மயிரும் கிடையாது, எதுவுமே கிடையாது, சும்மா அவங்களே வந்து இது பண்ணிக்கிறவாங்க. அவங்கள அவங்களே வந்து பெருமை பீத்திட்டு ஒன்றுமே இதில் இல்லாத விஷயத்துக்கு சீன் போட்டுட்ருப்பானுங்க. அதுதான் அந்த ரஷ்யன் லேண்ட்லார்ட்ஸோட இது. Lomov ask for the hand of Natalia. Lomov அப்படின்றது ஒரு கேரக்டர். இந்த இது வந்து என்ன கேரக்டர்னால், வரிசையாக சொல்கிறேன். லமோ அப்படின்றது இந்த கதையில் வர ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். அந்த அந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த நட்டாலியாவை வந்து பார்க்குறதுக்காக போகுது. அவங்களோட கையை வந்து கேட்குறதுக்காக போகுது. ஏன் கையை கேட்குறான்னா, மேரேஜ் பண்ணுறதுக்காக. மேரேஜ் மேரேஜ் ப்ரொப்போஸ் அப்படின்னாலே என்ன, ஒரு கல்யாண திருமணத்தை பற்றி முன்மொழிகிறது தானே. Okay, it is the drawing room in Chubukov's house. Chubukov அப்படின்றது வந்து நம்ம லமோவோட நெய்பர், சரியா? லமோவோட நெய்பர் தான் வந்து சுபக்கோ. அந்த சுபக்கோவோட பொண்ணு தான் வந்து நட்டாலியா. இவங்க மூணு பேருக்கு நடுவில் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் அதுதான் வந்து இந்த கதை. ஓகேவா? Okay, one minute. Okay, இப்போ இந்த செக் அந்த நம்ம சப்ப சுபக்கோஸ் ட்ராயிங் ரூமில் வந்து இந்த கதை நடக்குது. His neighbour and another landlord Lomov enters and Chubukov welcome him very warmly. So அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரன் வந்தோடனே நம்ம சுபக்கோ என்ன பண்ணுறான், எப்படி நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்தோடனே நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக வாங்க காஃபி சாப்பிட்றீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களா, எங்கள் வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல சும்மா. அந்த மாதிரி சும்மா அவன் என்ன பண்ணுறான், கேட்குறான். யார் கேட்குறது? நம்ம ஆள் லமோவை பார்த்து நம்ம சுபோக்கோ வந்து கேட்குறான் உள்ளே வந்தோடனே. The exaggerated surprise, a lavish use of terms to endearment and the great to do that Chubukov makes the show that it quite artificial. ஆனால் சபக்கோ வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக செயற்கை தான் வரவேற்கிறான், லமோவுக்கு தெரிஞ்சிருச்சு. And Lomov says that he has come to see him about something very important. அவங்கள பார்க்க வந்தது வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் அவங்கள பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். Chubukov fears That it might be a loan and it is an inside way that he will not give him one. ஐயோ, என்னடா கடன் கிடன் கேட்க வந்திருக்கானான்னு சொல்லிட்டு ஜெபோக்கோ வந்து லொமோவை பார்த்து பயப்படுறான், எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானு. But when when Lomov asks for a hand of his daughter Natalia, proposal places Chubukov in his seventh heaven and shouts for his daughters. இவன் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, நான் எதுக்குமே வரல, உங்கள் பொண்ணோட கையை கேட்கறதுக்காக தான் வந்தேன், இப்போ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னோன்னே நம்மால் சந்தோஷத்தில் ஜெபக்கோ வந்து ஏழாவது உலகத்திலேருந்து கத்துற மாதிரி, ஏ நட்டாலியா, உன்னைய பார்க்குறதுக்கு லமோ வந்திருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Leaving Lomov with his daughter to talk it out, Chubukov goes out for a short time. மாமா வேலை பார்த்துட்டான்ல, ரெண்டு பேர் பேசிட்டு இருங்கடான்னு சொல்லிட்டு நட்டால நட்டாலியாவையும் லோமாவையும் உள்ளே வச்சுட்டு நம்மால் வெளியே போயிட்டான். ஜெபக்கோ வந்து வெளியே போயிட்டான், நீங்கள் பேசி தொலைங்க அப்படின்ட்டு. இந்த purpose of Lomov's visit. Lomov's visit வந்து என்ன, அதாவது லமோஸ் வந்து எந்த விஷயத்துக்காக பார்க்க வந்தானோ அந்த விஷயந்தான் இதில் இந்த பேராகிராஃபில் நான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Natalia gives Lomov such an artificial welcome as her father did. அவங்க அப்பா வந்து எப்படி செயற்கையாக நம்ம லமோவை வந்து welcome பண்ணாரோ அதே மாதிரி நட்டாலியா, அவங்க பொண்ணு நட்டாலியாவும் லமோவை வந்து welcome பண்ணுறா. They talk one thing after another and the conversation turns to the ox meadows, which Lomov says is his, is his and Natalia says it is hers. நார்மலாக தான் பேசிகிட்டு இருந்தானுங்க லமோவும் நம்ம நட்டாலியாவும். ஆனால் என்னன்னு தெரியல, கான்வர்சேஷன் டக்குன்னு வந்து ஆக்ஸ் அப்படின்னு ஒரு இடத்தோட நிலப்பரப்பை மேலே பே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு இடத்தோட பேர் வந்து ஆக்ஸ். அந்த நிலப்பரப்பை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஏய், ஆக்ஸ் மெடோஸ் வந்து என்னது அப்படின்னு சொல்லி லமோ சொல்ல, உடனே ஆப்போசிட் நட்டாலியா ஏய் என்னது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ சண்டை போட, மாற்றி மாற்றி லூசு மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. Lomov says that he has the record with him to prove claim which is summarily dispu disputed by Natalia. ஏய் இங்கே பாரு, நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன், என்னோட நிலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு லூசு மாதிரி எகிரிட்டு இருக்கான் அவன். நான் லமோ நட்டாலியாவை பார்த்துட்டு each shouts at their other. Lomov is almost a paroxysm. அவன் வந்து பேராக்சிசம்க்கு வந்து போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக சத்தம் போட்டு சவுண்ட் போட்டுட்டு இருக்காங்க. பயங்கர உச்சக்கட்ட நிலையை அடைஞ்சிட்டான். Chubukov enters to find the two quarreling with each other and yelling on the top of their voice. Chubukov வந்து வெளியே இருக்கான்ல, என்னடா நம்ம பொண்ணும் அந்த பக்கத்து வீட்டுக்காரனும் இன்னும் உள்ளே சண்டை போடுறாங்க, பேசதானே சொன்னோன்னு சொல்லிட்டு அவன் வாய்ஸை கேட்டுட்டு உள்ளே வரான். On knowing that reason he joins issue with his daughter and together the father and the daughter drive Lomov mad and angry and he rushes out. Chubukov என்ன பண்ணிட்டான், உள்ளே வந்துட்டு அவங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். டேய் இன்னும் என் பொண்ணு வந்து இது பண்ணுறியா அது பண்ணுறியா இன்னும் மிரட்டுறியா, ஏய் நாங்களாம் யாரும் தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதாவது அப்பனும் பிள்ளையும், அதாவது யார் யாருன்னா ஜெபக்கோவும் நட்டாலியாவும் சேர்ந்துக்கிட்டு லமாவை வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை வந்து பைத்தியக்கார நிலைமைக்கு தள்ளி விட்டாங்க. It is then Chubukov tells his daughter the purpose of Lomov's visit. உடனே வந்து அவங்க டாட்டர்கிட்ட சொல்கிறான், நான் வந்து உன்னை பார்க்க வந்ததுக்கான முக்கியமான ஒரு குறிக்கோள் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் Natalia rig ரிகா regrets that she has let an excellent opportunity to get married. அவனை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கான ஒரு தகுதியை வந்து நட்டாலியா வந்து இழக்க போகிறான்.
She shouts at her father to go call Lomov. ஏய் லமோவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்க அவங்க அப்பன்ட்ட வந்து சொல்கிறான். Quite unwillingly Chubukov goes, saying that he does not want to be present when the fellow comes back. உடனே சபுக்கோ என்ன பண்ணிட்டான், சண்டை போட்டு ரெண்டு பேரும் அங்கிட்டு நின்னாங்க இல்லை, உடனே என்ன பண்ணிட்டான், லமாவை வந்து கூப்பிடுன்னு சொல்லிட்டு இவ போயிட்டான். உடனே வந்து ஐயோ உங்கள் ரெண்டு பேரும் இடையில நான் வரலப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நட்டாலியாவையும் லமாவையும் தனியாக விட்டுட்டு திரும்பியும் ஜபக்கோ வந்து போயிட்டான், போய் தொலைங்கடா அப்படின்ட்டு. திரும்ப நெக்ஸ்ட் பேராகிராஃபில் என்ன நடக்குதுன்னா, Chubukov drowns their voice. Chubukov என்ன பண்ணுறான், அவங்களோட குரலை வந்து மூழ்கடிக்கிறான். எப்படி மூழ்கடிக்கிறான்னா, Lomov enters and Natalia's attempts to bring him to subject to proposing to her do not succeed. என்னதான் வந்து பயங்கரமாக லமோவோ கிட்ட வந்து நட்டாலியா வந்து சண்டை போட்டுகிட்டே இருந்தாலும் அவங்க லா நட்டாலியானால என்ன பண்ண முடியலன்னா லமோவோட ஆர்குமெண்ட்டுக்கு எதிராக வந்து போட்டி போட்டு அவளால் சக்சீட் பண்ண முடியல, ஃபெயிலியர் ஆயிர, ஜெயிக்க முடியல. The conversation leads to some comment on Lomov's dog and dog Guess and Chubukov's dog Leap. இந்த கான்வர்சேஷன் டக்குன்னு எங்கே போகுதுன்னா, அவங்க லேண்டை பற்றி பேசிகிட்டு இருந்தவங்க சண்டை போட்டு டக்குன்னு பக்க அவங்களோட நாய்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் வளர்ப்பாங்கள்ல பெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாயம். லமாவோட நாய் பேர் வந்து கெஸ்ஸு, சுபகோவோட நாய் பேர் வந்து லீப்பு. இந்த ரெண்டு பேரையும் கெஸ்ஸு லீப்பு மாற்றி மாற்றி வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறானுங்க. Again there is a wordy quarrel between the two people about the relatives merits of the dogs. இவங்க ரெண்டு பேரும் திரும்பி அவங்க குடும்பத்தை பற்றி இழுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க, சண்டை போட ஆரம்பிக்கிறானுங்க. அவங்க டாக் அவங்க அவங்க டாகோட அந்த அட்வான்டேஜை பற்றி பேச ஆரம்பிக்கிறானுங்க, டிஸ்அட்வான்டேஜஸும் மாற்றி மாற்றி திட்டிக்கிறானுங்க டாக்ஸை பற்றி. Again Lomov is in frenzy. Lomov வந்து என்ன பண்ணிட்டான், அந்த சண்டையில் பயங்கர உச்சக்கட்ட கோபநிலை அடைஞ்சிட்டான். Meanwhile Chubukov comes back and joins the fray. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி லமோவும் நம்ம ஆள் நட்டாலியாவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ தலைவன் திரும்பியும் உள்ளே வரான். என்னம்மா அங்கே சத்தம் பேசிக்கிட்டு இருக்கேன் மாமான்ற மாதிரி வரானுங்க. Terms of abuse are hurled at each other quite freely. ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனியாக போய் உட்காந்துக்கிட்டாங்க. லமோ ஸ்வோன்ஸ். லமோ என்ன பண்ணிட்டான், சண்டை போட்டு அந்த உச்சக்கட்ட இதில் வந்து மயங்கி, நான் அப்படியே மயங்கிட்டேன் வடிவேல் சொன்ன மாதிரி மயங்கி கீழே விழுந்துட்டான். The father and daughter are afraid that he is dead. உடனே அவங்க அப்பன் சபக்கோவும் அவங்க மக நட்டாலியாவும் லமோ ஐயோ நம்ம சண்டை போட்டதில் செத்துட்டானான்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க. And Lomov revives Chubukov shouts into his ear that the girl is willing. டே தம்பி, நீ என்னக்காக வந்த, அவனை கல்யாணம் பண்ணணும்னு தானே கேட்க வந்த, அவள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலாம், நீ மயங்கினது, நீ மயங்கி மயங்கி விழுந்தது போதும், எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். உடனே லனோ இஸ் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ராமச்சா மச்சா ரே ராமச்சா மச்சா ரா ராமச்சா மச்சா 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 ரா. ஓகே, கேம் சேஞ்சர் படம் பாட்டு நல்லா இருக்குல்ல, தமன் மியூசிக். ஓகே, அது தேவையில்ல. இப்போ நம்மளுக்கு படிப்பு தான் முக்கியம், எக்ஸாம் தான் முக்கியம். படிங்க. ஐயையோ, நெட்டில் ஆன் இருக்கா ஆண்டவா, இந்த மெசேஜ் வந்துடக்கூடாது. ஓகே தலைவா, அடுத்து என்ன நடக்குது? நான் overwhelmed overwhelmed with joy, ரொம்ப சந்தோஷத்தில் எந்திரிச்சிட்டான். Natalia and Lomov kiss each other. ரெண்டு பேரும் டக்குன்னு எந்திரிச்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, டப்புன்னு லிப்லாக் கிஸ் அடிச்சிட்டானுங்க. பயங்கரமான ஒரு கிஸ், செம்மையான ஒரு கிஸ் அடிச்சிட்டானுங்க. ஏன்னா வாயை திறந்தா தானே ஏன் சண்டை போடுவேன், வாயை மூடினா எதுக்கு ஏன் சத்தம் வருது அப்படின்ற மாதிரி டக்குன்னு ரெண்டு பேரும் அப்படின்னு லிப்லாக் அடிச்சிட்டானுங்க. Once again there is a reference to the relative merits of the two dogs Guess and Leap. திரும்பி ரெண்டு பேரும் வந்து அவங்க டாகை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க நல்லதாக. Sensitizing the folly of it all. அவங்க ரெண்டு பேரோட முட்டாள்தனத்தை இது வந்து விவரிக்குது, சண்டை போட்ட முட்டாள்தனத்தை. Chubukov drowns their voice by calling out for champagne to celebrate the occasion. ஏய் போதுண்டா சாமி, நீங்கள் கிஸ் அடித்தது, வாங்க உதடு பிஞ்சுக்கிற போகுதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, தம்பிகளா ரெண்டு பேரும் வந்து நல்லா ஜாலியாக இருங்க, இந்த சாம்பைன் ஓப்பன் பண்ண. சாம்பைனா என்னன்னு தெரியல, ஒரு ஏதோ ஃபங்க்ஷனில் டப்புன்னு மூடி திறந்தோன்னே அப்படியே பறக்கும்ல பீர் முறை மாதிரி, அந்த மாதிரி பறக்கிற ஒரு இதை வந்து எடுத்துட்டாங்க. அதை வந்து இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. Conclusion, Natalya's foolish pride makes her almost miss the proposal. அவளோட முட்டாள்தனத்தால் ஆல்மோஸ்ட் அந்த மேரேஜ் ப்ரப்போசலை வந்து கட் பண்ண பார்த்துருப்பா. லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, அது வந்து ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ண நினச்சிருப்பான். Lomov the neighbour appears equally foolish in his insistence on the ownership the ox meadows and the pedigree of his dog Guess. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பெடிகிரி அவங்க டாகை பற்றி ரொம்ப ரெண்டு பேரும் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட மு எவ்வளோ தான் நீ வந்து வெல்த்தியாக இருந்தாலும் ஹெல்த்தியாக இருந்தாலும் ஒரு ச சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடும்போது அது வந்து ரொம்ப முட்டாள்தனமாக தெரியுது அப்படின்றத இந்த இந்த கதையில் ரொம்ப விவரித்து சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து அந்த ஆக்ஸ் மெடோஸ் நிலத்தை பற்றியும் அவங்களோட டாக்ஸோட டாக் ப்ரீடு டாகை பற்றியும் பேசுனது ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. It is the இது எப்படி இது எப்படி இந்த கதை வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னா, it is practical mindedness of Chubukov. Chubukov வந்து கொஞ்சம் என்னதான் முட்டாள்தனமாக பேசினாலும் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் மைண்டட் உடையவன், which saves the situation ultimately. அங்கே நடந்த ஒரு நடைமுறையை வந்து பயங்கரமாக மூளை யூஸ் பண்ணி ஒரு நடுநிலை கொண்டு வந்து காப்பாற்றிட்டான். அந்த நடைமுறை மனப்பான்மையை வந்து நடுநிலை கொண்டு வந்து காப்பாற்றிட்டான் சுபக்கோ. ஏன்னா மயங்கி விழுந்த நிலமையில இருந்தப்போ டக்குன்னு போய் இவன் தானே வந்து ஜுபக்கோ தானே லொமோ காதில் வந்து தம்பி என்னோட பொண்ணு உங்களோட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படுறா அப்படின்னு சொன்னது. அதனால் வந்து தலைவன் வந்து எந்திரிச்சிட்டான். ஸோ தான் வந்து கதை. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் கண்ணா சும்மா வரிசையாக வீடியோ வந்துக்கின்னே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கின்னே இருக்கலாம். ஓகே, அடுத்து இந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் இது போட்டிருக்கேன்னா நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு யூனிவர்சிட்டிக்குரிய இதை போடுவேன். டக்குன்னு மாற்றி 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 ஒன் பை ஒன் போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி, அதனால் போட்டுகிட்டே இருப்பேன். கவலைப்படாதீங்க guys. Love you guys. Thank you so much for your love and support guys. என் சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் வந்து இன்னும் அடுத்து நான் ஒன் வேர்ட் போட்டுறேன். Thank you guys. Love you. Bye all.